ப்ரோ வணக்கம். அது பழைய பிளேஸ் வந்துக்கிறேன். மீன் கொஞ்சம் மேட்சில் தான் இருக்கிறாங்க. போட்டு ட்ரை பண்ணலாம், அடி தான் பார்க்கலாம். இந்த ஐநூறுரூவா ஜம்ப் ராக்கு மேக்ஸ் லூரு இதை ட்ரை பண்ண போகிறேன் இன்றைக்கி. பார்க்கலாம் இதில் மாதிரி தானே. எப்பவுமே போடும்போது இந்த லப்பரை போட்டு தான் போடணும் ப்ரோ. அப்போ தான் மீன் அடிச்சா லாக் ஆகிடும். பல்லு பட்டால் எகிராமல் இருக்கும். முள் பட்டுச்சுன்னா எகிரிடும் மீன். எப்பவுமே லப்பர் போட்டு தான் போடணும். அப்போ தான் மீன் அடிச்சுன்னா லாக் ஆகிடும். மேக்ஸ் லூரு ஜம்ப் ராக்கு ஐநூறுரூபா. இது பதினெட்டு கிராமு. ட்ரை பண்ணி பாருங்கள், வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ரிசல்ட் செம்ம ரிசல்ட் ப்ரோ. இது இப்போ இது தான் ட்ரை பண்ண போகிறேன். இது பொறுமையாக ஓட்டின்னு வந்தாவே போதும் ப்ரோ, கபால் வந்து வச்சிரும். நேற்று இதில் தான் ஒன்று பிடிச்சேன். இப்போ இதை தான் இங்கே ட்ரை பண்ண போகிறேன். பார்க்கலாம் மாடு தானே. ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணுறேன். மீன் அலம்புது, அடிக்குதான்னு பார்க்கலாம். Bro strike bro. First கேஷ்லேயே மீன் மாட்டிச்சு ப்ரோ. ஃபஸ்ட் கேஷ்லேயே மீன் மாட்டிச்சு. ஒரு ஊக்கு தான் ஏறிச்சு, சின்ன சைஸு. இது கேஷ் ஆன் ரிலீஸ் பண்ணிடலாம். குட்டிஸு பாருங்க ப்ரோ, போட்டனே அடிச்சிச்சு. ஒரே ஊக்கு தான் ஏறிச்சு, சின்ன சைஸ். இது ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, இந்த மீன் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, அந்த மீன் விட்டுட்டேன். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாட்டுதான்னு பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணுறேன் இந்த ஃப்ராகில். பார்க்கலாம் மாடுதானே. ஆக்ஷன் சூப்பராக வருது பாருங்கள்.